அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். எடப்பாடி விருந்து. அதிமுக எம்எல்ஏக்களுக்கு பல பேருக்கு சீட் இல்லை, இளைஞர்களுக்குத்தான் வாய்ப்பளிப்பேன். செங்கோட்டையனை சமாதானம் செய்த நயினார் நாகேந்திரன். எடப்பாடி பழனிச்சாமி 2 நாட்களுக்கு முன்பு அதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு விருந்தளித்திருந்தார். இந்த விருந்து நிகழ்வில் அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், எம்பிக்கள் என பலர் கலந்து கொண்டார்கள். இந்த விருந்து நிகழ்வில் பேசிய எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள், நான் மட்டும் புதியதாக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு விருந்தளிக்கின்றேன் என்று நீங்கள் நினைத்துவிட வேண்டாம். இதேபோன்று எம்ஜிஆர் அவர்கள் விருந்தளித்துள்ளார், அதேபோன்று அம்மா அவர்களும் விருந்தளித்துள்ளார். தற்பொழுது நான் விருந்தளிக்கின்றேன். அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை மகிழ்விப்பதுதான் எனது வேலை, அதற்காகத்தான் இந்த விருந்து என்பது போன்று பேசினார். மேலும் பேசிய எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள், அதிமுகவினுடைய எதிர்காலம் என்பது தற்பொழுது உங்கள் கையில்தான் உள்ளது. அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால்தான் அதிமுகவிற்கு எதிர்காலம் உள்ளது. அதிமுகவை வலிமைப்படுத்த வேண்டும் என்றால் வரும் தேர்தலில் பழைய சட்டமன்ற உறுப்பினர்கள் பல பேருக்கு சீட் அளிக்க முடியாத சூழ்நிலை உள்ளது. நானாக இதை கூறவில்லை. மிதுன் அவர்கள் அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களின் தொகுதிகளுக்கே சென்று அங்கு சர்வே நடத்தியுள்ளார். மேலும் தமிழகத்தில் உள்ள 234 தொகுதிகளுக்கும் சென்று சர்வே நடத்தியுள்ளார்கள். அதில் நமது அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் பல பேர் மீண்டும் போட்டியிட்டால் அந்த தொகுதியில் வெற்றி பெற மாட்டார்கள், அவர்களுக்கு செல்வாக்கே இல்லை, அந்த தொகுதி மக்கள் இவர்களை சட்டமன்ற உறுப்பினர்களாகவே எண்ணுவது இல்லை என்ற முடிவுதான் வந்துள்ளது. எனவே மீண்டும் அவர்களுக்கு சீட் அளித்தால் அவர்கள் வெற்றி பெற மாட்டார்கள். அதிமுகவினுடைய நன்மை கருதி, அதிமுகவினுடைய எதிர்காலத்தை கருதி அவர்களுக்கு சீட் வழங்க முடியாத சூழ்நிலையில் உள்ளேன். இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்பளிக்க வேண்டும். இளைஞர்களுக்கு வாய்ப்பளிக்கப்பட்டால் அவர்கள் சுறுசுறுப்பாக பணி செய்வார்கள், கட்சிக்கும் நல்லது, கட்சியும் வேகமாக வளரும் என குறிப்பிட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தேவையான அன்பளிப்பு அனைத்தும் உங்களது கைகளில் ஒப்படைக்கக்கூடிய சூட்கேஸ் பெட்டியில் உள்ளது, அதனை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் என்றும் கூறியிருந்தார். அந்த பெட்டிக்குள் என்ன இருக்கிறது என்று யாருக்கும் தெரியாது. அதே சமயத்தில் பெட்டிக்குள் பணம் அல்லது பரிசு பொருட்கள் இருக்கலாம் என்பது அனைவரது நம்பிக்கையாகவும் இருந்தது. மேலும் பழைய சட்டமன்ற உறுப்பினர்கள் பல பேருக்கு வாய்ப்பு மீண்டும் அளிக்கப்படாது என்பதை கேட்டவுடன் ஒரு சில சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்கேயே எடப்பாடி பழனிசாமியிடம் எதிர்த்து கேள்வி கேட்டதாக சொல்லப்படுகிறது. எங்கள் தொகுதியில் எங்களுக்கு மீண்டும் சீட் இல்லை என்று எப்படி கூறுகிறீர்கள்? எங்களுக்கு செல்வாக்கு இல்லை என்பது எப்படி உங்களுக்கு தெரியும்? அப்படியென்றால் நாங்கள் எப்படி வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக மாறினோம்? எங்களுக்கு சீட் வழங்க வேண்டும் என்பது போன்று பேசினார்களாம். அதற்கு எடப்பாடி பழனிச்சாமி அவர்களோ, இது சர்வேவின் முடிவில் வந்த சர்வே முடிவில் கிடைத்த பதில்தான், நானாக கூறவில்லை, உங்களுக்கே புரியும் என கூறியிருக்கிறார். மேலும் பல சட்டமன்ற உறுப்பினர்களோ இப்பொழுது இவரோடு வாக்குவாதம் செய்ய தேவையில்லை, வாக்குவாதத்திற்கான நேரமும் இது இல்லை, தேர்தலுக்கு இன்னும் 11 மாதங்கள் உள்ளது, அதன் பின்பு தேர்தல் நெருங்கி வரும் சமயத்தில் நாம் பேசிக்கொள்ளலாம், இப்பொழுது பேசி தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்க வேண்டாம் என்பது போன்று அனைவரும் அமைதியாக சென்று விட்டதாக கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த விருந்து நிகழ்வில் 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொள்ளவில்லை. செங்கோட்டையன், பண்ணாரி சட்டமன்ற உறுப்பினர், சூலூர் சட்டமன்ற உறுப்பினர், திண்டிவனம் சட்டமன்ற உறுப்பினர் என நால்வர். இதில் செங்கோட்டையன் மட்டும் எடப்பாடி பழனிசாமியின் மீதுள்ள பிணக்கின் காரணமாக கலந்து கொள்ளவில்லை என்று கூறப்படுகிறது. மற்ற மூவரும் ஏன் கலந்து கொள்ளவில்லை என்பதற்கான காரணம் எடப்பாடி பழனிசாமியிடம் தெரிவிக்கப்பட்டு விட்டதாகவும் அவர்களுக்கு வேண்டிய அனைத்தும் அவர்களுக்கு கொடுத்து அனுப்பியாகிவிட்டது என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் செங்கோட்டையன் கலந்து கொள்ளாதது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய மன வருத்தத்தை ஏற்படுத்தியதாம். உடனடியாக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவரான நயினார் நாகேந்திரனும் உடனடியாக செங்கோட்டையனுக்கு தொலைபேசியின் மூலம் அழைப்பு விடுத்து, இந்த கூட்டணி எடப்பாடி பழனிசாமி உருவாக்கிய கூட்டணி இல்லை, இது மத்திய அமைச்சர் அமித்ஷா உருவாக்கியது, மோடி தலைமையிலான கூட்டணி. இந்த கூட்டணியில் நமக்குள் ஒரு சிறிய சலசலப்பு எழுந்தால் கூட அதை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு திமுக அரசியல் செய்ய ஆரம்பித்துவிடும். மேலும் நமது வெற்றி வாய்ப்பு என்பது கேள்விக்குறியாகிவிடும். உங்களுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒரு சில மனக்கசப்புகள் இருக்கலாம், அவற்றை மறந்து கட்சியின் நலனுக்காகவும் கூட்டணியின் நலனுக்காகவும் நீங்கள் எடப்பாடி பழனிசாமியோடு அனுசரித்து செல்லுங்கள் என கேட்டுக்கொண்டாராம். அதன் பின்புதான் மறுநாள் சட்டமன்றத்திற்கு வந்த செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை புகழ்ந்து பேசியுள்ளார். மேலும் கல்வித்துறை மானிய கோரிக்கையின் பொழுது எடப்பாடி பழனிசாமியை செங்கோட்டையன் பேசுவதற்கு வாய்ப்பையும் வாங்கி கொடுத்தார். அப்பொழுது வழக்கம்போல் எம்ஜிஆர் செல்வி ஜெயலலிதாவை வணங்கிவிட்டு பேச்சை தொடங்கும் செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமியையும் வணங்கிவிட்டு தனது பேச்சை தொடங்கினார். இதுதான் அதிமுகவினருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. நன்றி.